Hi friends, welcome to Gomu's Lifestyle. வீட்டில் இருக்க வேலையிலே ரொம்ப கஷ்டமான வேலை எது அப்படின்னா இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறது தான். வீட்டில் இருக்க எல்லாருமே பாத்ரூமை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னுட்டா எல்லாருமே ஓடி போயிடுவாங்க. நம்ம தான் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். நோய்கள் அதிகமாக பரவக்கூடிய இடமும் பாத்ரூமு தான். பாத்ரூமை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பொருளோடு கொஞ்சமாக ஹார்பிக்கை சேர்த்தா மட்டும் போதும். நீங்கள் கை வலிக்க பாத்ரூமை தேய்க்கணும்னு தேவையே இல்லை. நொடியில பாத்ரூம் பளிச்சு பளிச்சுன்னு மாறிடும். இன்னைக்கான இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேஸ்டான பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சோப்பு லிக்விடை விட சோப்பு பவுட்ரு வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது கூடவே 2 ஸ்பூன் சோடா உப்பு, அதாவது சமையல் சோடா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சமையல் சோடா விடாப்பிடியான அழுக்குக்கரை உப்புக்கரை இருந்தாலுமே க்ளீன் பண்ணி நல்லா பளிச்சுன்னு கொடுக்கும். அதேமாரி பேட் ஸ்மெல்லை எடுக்கிறதுக்கும் சமையல் சோடா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு lemon எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு லெமனையுமே இதில் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். lemon சேர்த்ததுமே நல்லா மேலே பொங்கி வரும். ஏன்னா ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறதுனால பொங்கி வரும். விடாப்பிடியான அழுக்கு கரையை போக்குறதுக்கு lemon ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நல்ல ஒரு வாசனையும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த 3 பொருளோட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம், ஹார்பிக். ஹார்பிக் வந்து ரொம்பலாம் சேர்க்கணும் தேவையில்லை. ஒரு 1.5 ஸ்பூன் டு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இது கூட ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பொங்கி வரும். வேஸ்டான ஒரு குச்சி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹார்பிக்கை தனியாக பாத்ரூமில் டாய்லெட்டில் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த நெடித்தன்மை வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்காது. வீசிங் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது சுத்தமாக ஒத்துக்கவே ஒத்துக்காது. மூச்சு திணறல் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அப்படியே தனியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம பாத்ரூம் எல்லாம் கழுவும் போது கையெல்லாம் எரிச்சல் வர ஆரம்பிக்கும். அதிக காசு கொடுத்து நம்ம அப்படியே வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது ஒரு மாதம் கூட யூஸ் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா மாச கணக்கில் நீங்கள் வந்து ஹார்பிக்கை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நம்ம காசுமே மிச்சம். ஜூஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். அதோட மூடியில சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்திருக்கிறேன். ரெடி பண்ணி வச்சிருக்க மேஜிக் கிளீனிங் லிக்விடை இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிச்சிக்கிறேன். பாருங்க, பாத்ரூம்ல ரொம்ப அழுக்காவும் உப்புக்கார படிஞ்சு போய் இருக்குது. டாய்லெட்டும் ரொம்ப மஞ்சக்கரை படிஞ்சு அழுக்காவும் இருக்குது. ரொம்ப ஈஸியாக இந்த லிக்விடை வச்சு கை வலிக்காமலேயே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த மாதிரி தான் பாத்ரூமை க்ளீன் பண்ணுவீங்க. ரெடி பண்ணி வச்சிருக்க க்ளீனிங் லிக்விடை பாத்ரூமில் எல்லா பக்கமும் நல்லா தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப உப்பு கரையும் அழுக்கு கரையும் அதிகமாக படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வைங்க.
அப்படி இல்லை கம்மியாக தான் உப்பு கரை இருக்குது அப்படின்னா உடனே தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லா பக்கமுமே நல்லா தெளித்து விட்டுட்டேன். நான் இந்த மாதிரி கைப்பிடி உள்ள ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஈக்கம் தொடப்பம் இருந்தால் கூட அதை கூட எடுத்துக்கோங்க. அல்லைன்னா ப்ரஷ் அது இருந்தால் அதை கூட எடுத்துக்கலாம். கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஹார்பிக் வந்து ஒத்துக்காது, கை எரிச்சல் வரும். கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுட்டு க்ளீன் பண்ணுங்க. ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு தேவையில்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். அதில் இருக்கிற உப்பு கரை அழுக்கு கரை படிஞ்சு போய் இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹார்பிக்கை சேர்த்து நீங்கள் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் பாத்ரூம் டாய்லெட் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஹார்பிக்கை இந்த மாதிரி சேர்த்து க்ளீன் பண்ணும்போது அந்த ஹார்பிக்கோட நெடித்தன்மை வந்து வரவே வராது. நம்ம அதை தனியாக மட்டும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் சுவாசிக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு நெடித்தன்மை அதிகமாக இருக்கும். நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். உங்களுக்கு தண்ணியை ஊற்றும் போதே தெரியும் அதில் எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு பாருங்க. படிஞ்சிருந்த உப்பு கரை அழுக்கு கரை எல்லாமே போய் பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு மாறிடும். நான் தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவிட்டேன். இப்போ பாருங்க பாத்ரூம் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி மாறிடுச்சுது. நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்க, 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க, நீங்கள் எப்பவுமே இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பீங்க. பாத்ரூமில் கீழே இருக்க டைல்ஸை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மேலே செவுரில் இருக்கிற டைல்ஸையும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். லிக்யூடை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு நான் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நீங்கள் ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா மாசத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுனா போதும். அழுக்கும் உப்புக்கரையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது படியவே படியாது. நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்க எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அந்த தேய்ச்ச டைல்ஸுக்கும் தேய்க்காத டைல்ஸுக்கும் இருக்கிற வித்தியாசம். டாய்லெட்டையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். டாய்லெட்லேயும் இந்த லிக்விடை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டு டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டா போதும். டாய்லெட்டில் இருக்கிற மஞ்சக்கரை, பாசி படிஞ்ச கரை, அழுக்கு கரை எல்லாமே போய் டாய்லெட்டும் பளிச்சுன்னு ஆயிரும். டாய்லெட்டையும் நீங்கள் ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே ஈஸியாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இனிமேல் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஆயிரம் கணக்கில் மாதத்துக்கு நீங்கள் செலவழிக்கணும்னு தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி பாத்ரூமை க்ளீன் பண்ணினீங்கன்னா செலவே இல்லாமல் ஈஸியாக கை வலிக்காமல் பாத்ரூமை க்ளீன் பண்ணிடலாம். டாய்லெட்டையும் தேய்ச்சி எடுத்துட்டேன். தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு டாய்லெட் எப்படி இருந்தது, மஞ்சள் படிஞ்சு போய் இருந்தது. இப்போ பாருங்க நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சுது. இப்போ பாத்ரூமை நான் ஃபுல்லாக காட்டுறேன் ஒரு வாட்டி. பல பலன்னு கண்ணாடி பார்க்குற மாதிரி மின்னுது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்கன்னா பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு 100% புதுசு போல மாறிடும். பாத்ரூம்ல இருக்கிற பக்கெட்டையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். நம்ம அதில் எப்பவும் தண்ணி வச்சிருக்கிறதுனால அந்த பக்கெட் வந்து அப்படியே உப்பு கரையும் அழுக்கு கரையும் படிஞ்சு போய் இருக்குது. இதையும் நம்ம ஈஸியாக இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். அந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டா போதும்.
பக்கெட்டும் நல்லா புதுசு போல் மாறிடும். நான் தேய்க்கிறதுக்கு முன்னாடி பக்கெட் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். இப்போ தேய்ச்சிட்டு நான் கழுவிட்டு காட்டுறேன். பக்கெட் பாருங்கள் எப்படி நல்லா புதுசு போல் மாறிட்டு. பக்கெட்டில் எவ்வளோ விடாப்பிடியான அழுக்குக்கரை உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்தாலும் இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணினீங்கன்னா உங்களோட பக்கெட்டும் நல்லா புதுசு போல் மாறிடும். நம்ம ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய் தேயின்னு தேய்க்கணும்னு தேவையே இல்லை, லைட்டாக தேய்ச்சா போதும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பக்கெட் எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லாவே அந்த கரெல்லாம் போய் புது பக்கெட் மாதிரி மாறிடுச்சுது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் உங்களோட பாத்ரூமு, டாய்லெட்டு, பக்கெட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுத்தால ஒரு டிப்ஸு சொல்கிறேன். உங்களோட பாத்ரூமை நீங்கள் எப்போவுமே நல்லா வாசனையாக வச்சுக்கிறதுக்கு இந்த டிப்ஸு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்டான ஜூஸ் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. துணி வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கம்ஃபர்ட் சேர்ப்போம். அந்த கம்ஃபர்ட்டில் ஒரு அரை மூடி வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு பாட்டிலை க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்குவோம். நமக்கு தண்ணியும் கம்ஃபர்ட்டும் ஒன்றா வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ இந்த மூடியில் ஒரு கம்பியை வந்து சூடு பண்ணிட்டு இதில் ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலாக யூஸ் ஆகிக்கும். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் தனியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பாத்ரூம் 24 மணி நேரமும் கம கமன் மணக்கிறதுக்கு லிக்விடு ரெடி ஆயிருச்சுது. இந்த லிக்விடை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த லிக்விடை ரெடி பண்ணி பாத்ரூமில் ஓரமாக வச்சிருங்க. பாத்ரூமுக்கு யார் போயிட்டு வந்தாலுமே இந்த லிக்விடை கொஞ்சமாக நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வர சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம உள்ளே போகும்போது அந்த டோரை ஓப்பன் பண்ணும்போதே பாத்ரூம் நல்லா கம கமான்னு மணக்கும். குழந்தைங்களுக்கும் இதை சொல்லி கொடுங்க. எப்போ போயிட்டு வந்தாலும் இந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றி விட சொல்லி. நான் இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாத்ரூம் நல்லா வாசனையாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். பாத்ரூம் வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக அதிக காசு கொடுத்து விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் பாத்ரூமில் வாங்கி வைக்கணும்னு தேவையே இல்லை. இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும். இனிமேல் பாத்ரூமை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லைங்க. இந்த மேஜிக்கான ஒரு க்ளீனிங் லிக்விடு மட்டும் இருந்தாலே போதும். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி க்ளீனிங் வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.